இந்த வீடு பார்க்க நல்லா பணக்கார வீடு மாதிரி இருக்குது. உள்ள போட்டு திருடினா லம்ப அடிச்சிடலாம். பூட்டு போட்டு நல்லா லாக் ஆயிருக்கே, எப்படி திறக்கிறது? வீட்டு வாசல் பக்கத்துலயே பூ தொட்டி இருந்தாலும் இருக்கும். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? கிடைக்க மாட்டேங்குது. ஐயோ கிடைச்சிருச்சு சாவி. நம்ம ஊர்ல இந்த பூ தொட்டியில கார்பெட்டு கீழே சாவி வைக்கிற பழக்கம் இருக்கிற வரைக்கும் அவங்க திருடங்க ஈஸியா திருடலாம். ஆஹா, வீடு பயங்கரமா இருக்கே. அப்ப கன்ஃபார்மா லம்பா உள்ள இருக்கும். ஜாலி. 55 இன்ச்சு டிவி. இது அப்படியே எடுத்துன்னு போயிடலாமா? இதெல்லாம் எடுத்துட்டு போனா மாட்டிப்போம். அதனால வேணாம் வேணாம். ஐ காசு, இடு இடு இடு. என்னடா இது கருகி போய் கிழிஞ்சு போய் கிடக்குது. ஐயோ, கண்டிப்பா இந்த பீரோக்குள்ள ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். ஆட்டைய போட்டுடலாம். என்னடா இது கையோட வந்துருச்சு. பீரோ கூட இத்து போன பீரோ வச்சுக்கிறானுங்களா இவனுங்க? இந்த லாக்கர்ல தான் எல்லா நகையும் வச்சிருப்பாங்க போல. என்னடா இது, ஒருத்தன் உள்ள போய் பத்துக்கலாம் போல, எவ்வளவு காலியா இருக்குது. அத கூட விட்றா. லாக்கர் உள்ள எவன்டா அவன் நேந்திர போல சிப்ஸ வச்சுக்கிறவன். சரி வந்ததுக்கு அதே எடுத்து சாப்பிடுவோம். ப்ரோ யார் ப்ரோ நீ? என் வீட்டுக்குள்ள வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் பிரதர் இப்ப என்ன அடிச்சீங்க? ஏன்னா நாய ஒரு திருட வீட்டுக்கு கஷ்டப்பட்டு திருட வந்தா ஒரு 100 500 கூட வச்சிருக்க மாட்டேன் வீட்டுல. பீரோ ராக்கல்ல நேந்திர போல சிப்ஸ வச்சுக்கிறேன், அதுவும் நமுத்து போனதை. ஏய் இந்தா இந்த 500 ரூபாய் புடி. இதுக்கப்புறம் உன் வீட்டுல அந்த 500 ரூபாய் இருக்கணும். வேற ஏதாவது திருட என்ன மாதிரி கஷ்டப்பட்டு திருட வருவான். என்ன மாதிரி ஏமாந்து போக கூடாது. அவன் 500 ரூபாய் அவன் எடுத்துட்டு போனோம், புரியுதா? நம்ம நமுத்து போன சிப்ஸ் எடுத்து வச்சுக்கிறான் பீரோல பொக்கிஷம் மாதிரி.